Hello friends, welcome to nitheeshs world. Hi சொல்லுமா.
ஆமா.
நாங்கள்லாம் சூப்பராக ஸ்ரீரங்கம் போயிட்டு டூ இன் ஒன்னா ஃபங்க்ஷனையும் முடிச்சுட்டு சாமியும் ஸ்ரீரங்கம் அதிலையும் பார்த்துட்டு ரொம்ப ஜாலியாக வந்துட்டோம். கடுமையான வெயில் தான் இல்லை நித்யா?
ஆமா.
உனக்கு ஜாலியாக இருந்ததா?
ஆ.
நம்ம எங்கே போயிட்டு வந்தோம்?
தீவல்.
இல்லை, நம்ம எங்கே போயிட்டு வந்தோம்?
அம்மா.
இல்லைடா, நேற்று எங்கே போயிட்டு வந்தோம்?
கூர்.
இல்லைம்மா, நம்ம காரில் எங்கே போனோம்?
கார்பன்.
காரில் எங்கே போனோம்?
பழமை.
சென்னை இல்லை, ஸ்ரீரங்கம், திருச்சி.
தியாகம். தியர்ச்சி.
அங்கே எதுக்காக போனோம்?
பேர்.
இல்லை, எதுக்காக போனோம்?
மாமா.
கல்யாணம்.
கனடா.
ம் இல்லை, யார் கல்யாணம்?
ஆ. அக்கா கலா.
அக்கா கல்யாணம். Very good. என்னோட சின்ன மாமியார் பேத்திக்கு தான் கல்யாணம். ரொம்ப சூப்பராக அழகாக என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு அப்படியே ஸ்ரீரங்கநாதரை தரிசனம் பண்ணிட்டு காலையிலே வந்து நாங்கள் பார்த்துட்டோம், ஸ்ரீரங்கநாதரை பார்த்துட்டோம். அது லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, அதில் அதை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருப்பேன். ம் முடி நீட்டாக வளர்ந்துச்சு நம்ம நித்திஷ்டிக்கு. அப்பா அடாடாடாடாடா, அங்கே ஒரே பொல்யூஷன் ஜாஸ்தி. வந்ததுலேருந்து ஊருக்கு போயிட்டு வந்தோடனே ஒரே எரிச்சல் தாங்கலை, அந்த வெயில் அது இதெல்லாம். அதனால் ஃபேஸ்க்கெலாம் ஃபேஸ் க்ரீம் போட்டுட்டு அழகாக ஷாம்பு பண்ணி விட்ருக்கேன். அழகாக தலை வாரிக்கிறா பாருங்க. நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ சீக்கிரம் ரங்கநாதர் பார்ப்பேன்னு. இது சர்ப்ரைஸாக எதிர்பார்க்காத நேரங்களில் சில நேரங்களில் நமக்கு
ஆ.
நல்லது நடக்கும். நம்ம எது நம்ம நினச்சி நினச்சி போ பிளான் பண்ணி போகிறதான் எதுவுமே நடக்காது, சக்ஸஸே ஆகாது. எதிர்பார்க்காம இவ்வளோ சூப்பராக அழகாக போய் தரிசனம் பண்ணிட்டு வந்ததுங்கிறது என்னால் மறக்கவே முடியல. அவ்வளோ ஒரு நல்லா சூப்பராக இருந்தது. ஐயா ஐயா ஐயா, அங்கே பாருங்க என்னெல்லாம் வேலை காட்டுறாங்கன்னு. ம் அழகாக இருக்கு முடி, செல்ல குட்டிக்கு சூப்பராக இருக்கு முடி.
ஆ.
ம் அப்புறம் ஒரு வழியாக ஏசி சரி பண்ணிட்டு நீங்கள் எல்லாரும் சொன்ன மாதிரி அந்த பின்னால் வர்றது, அந்த பைப்பு உள்ளே இருக்கிற இன்டீரியர் எல்லாமே மெக்கானிக் வரவே இல்லை கடைசி வரைக்கும். இல்லை மெக்கானிக் வரவே இல்லை. அப்புறம் இவங்க அப்பாவே தான் போயிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி அப்புறம் இப்போ தண்ணியே வரல. அவ்வளோ டென்ஷனாக இருந்தது. சோ என் ம் என்னடா இது இப்படி தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன்.
குறுக்க. கண்ணு காலி.
குண்டா குண்டானா தண்ணி பிடிச்சிக்கிட்டே இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக அந்த பிரச்சனையே இல்லை, அழகாக இருக்குல்ல.
ஆமா.
ம் ஆமாம், இன்னொன்று சொல்லு, இன்னைக்கு என்ன பண்ண?
ஆ.
ஸ்கூலுக்கு போய் என்ன பண்ணிட்டு வந்த?
இந்த.
எக்ஸாம் முடிஞ்சிருச்சா?
ஆ.
நம்ம செல்லக்குட்டிக்கு இன்னையோட ம் ம் லீவு இனி ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
கிழமை மண்டே டியூஸ்டே வெனஸ்டே லீவு.
லீவு இன்னிலேருந்து லீவு.
அம்மா லீவு.
நம்ம எங்கே போக போகிறோம்?
லீவு.
நெய்வேலி போக போகிறோம். அங்கே யார் இருக்கா?
மாமா.
மாமா வீடு.
வெட்டி தட்டி மாமு.
ம் எல்லாரும் எல்லாரும் இருக்காங்களா?
ஆளா. மாமு ஆளா.
ம் மாமி வே ம் சரி.
நானும் கேட்பேன்.
ஜோ இன்றைக்கி ரொம்ப சூப்பராக நே அதனால தான் ஊருக்கு போயிட்டு வந்துட்டோம். நாங்கள் பிளான் பண்ணதே வேறு. ஊருக்கு திருச்சி போயிட்டு பக்கம் தானே நெய்வேலி, அப்படியே போயிடலான்னு பார்த்தோம். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா இவளுக்கு ஸ்கூல் வந்து நேற்றுக்கு இன்றைக்கி இருந்தது, எக்ஸாம் இருந்தது, ரெண்டு எக்ஸாம். அது கண்டிப்பாக வந்தே ஆகணும்.
நான் போறியா பண்ணா?
டீச்சர் வர சொல்லிட்டாங்கல்ல.
நான்
அதான் முடிஞ்சிடுச்சு. கண்டிப்பாக வந்து அட்டன் பண்ணி தான் ஆகணும், அப்போ தான் பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நேற்று மேரேஜ் அட்டன் பண்ண கையோட ஜாலியாக இருக்கா?
ஆ, நானுயா இருக்கு. நானுயா.
தனியாவா? தனியாக உட்காந்துருந்தியா? எல்லா பிள்ளைங்களும் போயிட்டாங்களா?
ஆ,
அண்ணா தான் வந்துட்டானே, உன்னை கூப்பிட வந்தான்ல. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஓ அவசர அவசரமாக மேரேஜ் முடிஞ்ச கையோட அந்த வெயிலில்
பேரு கலால. பேரு கலால.
ஆ முடி நல்லா இல்லையாம்மா?
பேர் கலால. அது அக்குதா.
அச்சையா சொன்னால உனக்கு ஸ்டைல் நல்லா இல்லைன்னு.
ஆமா.
அதுக்கு முடி கட் பண்ணது அவ ஃப்ரெண்டு சொன்னாலும் நல்லாவே இல்லை அப்படின்னு சொன்னாலாம். அழகா இருக்குடா, சூப்பராக இருக்கு. சரியா?
அக்கா.
ம்
கீப்ப.
கிளிப்பு போட்டுக்கலாம். அப்படியே ஃப்ரீ ஹேர் விடும்போது அப்படியே நல்லா இருக்கும். சரியா? ம் ஓகே.
ஆ, ஏத்தி பாரு.
ம் அப்புறம் அவசர அவசரமாக அங்கேருந்து மத்தியானம் ரெண்டு மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். கிளம்பி அங்கே வீட்டுக்கு வரவே ம நைட்டு பத்து மணி பதினோரு மணி ஆயிடுச்சு. ம் ம் ஏசி அதெல்லாம் ஆன் பண்ணுவா பாருங்க.
ஏசி.
ஏசி ஆன் பண்ணிட்டான். Super super.
இருக்குமா?
ம் புழுக்கமாக இருக்கா?
ஆ,
அப்பா எல்லா விவரமும் வந்தாச்சு. புழுக்கமாக இருக்கு, கூலிங்கு வேணும், அது வேணும், இது வேணும், அப்படி வேணும், இப்படி வேணும். அதுதான் தேவை. அதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நான் சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்னா.
திக்குப்பட்டா.
ம் ஸ்டிக்கர் போட்டு அது பேரில்.
நமக்கு திக்குப்பட்டு உமா.
ம் குங்குமம்.
ச்சே.
இப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை குளித்தாலும் அந்த ஹீட்டே போக மாட்டேங்குது, வெளியிலே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
கரக்குழுத்த.
ம் தலை குளிச்சு அழகா.
வார பேர் இருக்கு.
ஆமாம், எவ்வளோக்கு எவ்வளோ வீட்டில் இருக்குமோ அவ்வளோக்கு எவ்வளோ சேஃபாக இருக்கலாம். அப்புறம் குலதெய்வம் கோயிலுக்கு வேற போகணுமா, அதனால் சரி இன்னொரு ட்ரிப்பு இருக்குது எங்களுக்கு. இந்த கன்னியாகுமரியில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன், அது மூணாம் தேதி. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கேருந்து போய்க்கலாம். இப்போ என்ன பிளான் பண்ண முடியல தெரியுமா? ஊருக்கு எங்கேயும் போக முடியல. ஒரு பிளா கல்யாணம் இங்கன்னா ஒரு கல்யாணம் அங்கே. என்னது இது? ஐயா அசிங்கமாக இருக்கு.
இது.
நீ சிரிச்சாதான் அழகாக இருக்கும். சரியா?
ஆ,
அழகு குட்டி சிரிச்சாதான் நல்லா இருக்கும். ம் அதனால எங்கேயும் பிளான் பண்ணி ஒரு இடம் போய் பத்து நாள் தங்குற மாதிரிலாம் முடியலை. அதனால சரி இங்கே ஒரு நாள். இதில் என்னென்னா முகத்துக்காக முல் மில் என்னது முல்தானி மெட்டி வாங்கியிருக்கு. அங்கே ஊருக்கு போயிட்டு வந்தோடனே முகம்லாம் ஒரு மாதிரி கருப்பாக அப்படியே ஒரு மாதிரி டஸ்ட்டு படிஞ்சுது.
வா.
அதனால தான் சரி இவளுக்கு வேறு அந்த பிம்பிள்ஸ் மாதிரி நிறைய வர ஆரம்பிச்சிருச்சா, அதை போட்டோம்.
தை தை தை.
ம் தயிர் அதெல்லாம் போட்டாதான்.
நல்லா இருக்கு.
ம் அப்படி நீங்கள் டீனேஜ் வந்துட்டீங்களா?
ஆ,
அதுதான் பிம்பிள்ஸ்லாம் எட்டி பார்க்குது சல்ல குட்டிக்கு. அதனால அதை கிள்ளிடக்கூடாதுன்னு பயமாக இருக்குது.
ஏறுங்க.
நம்ம ஸ்ரீரங்கம் கோயிலில் ஒன்று வாங்கினால கோலம் போடுறதுக்கு, அதை எடுத்துட்டு வா பார்ப்போம். போ, அங்கே இருக்கு மாதிரி எடுத்துட்டு வா.
இல்லையா?
ம் கட்டு.
பார்த்தீங்கன்னா இந்த அச்சு வாங்கிட்டு வந்தேன். இது என்னாச்சுன்னா ஒரே ஒரு கடை மட்டும் தான் காலைல திறந்துருந்து. ஆறரை மணிக்கெலாம் நாங்கள் அஞ்சரைக்கு கோயிலுக்கு போயிட்டோம். அப்போ தான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஆறரைக்கெல்லாம் நாங்கள் வெளியில் வரும்போது ஆறரை எங்கள் ஏழரை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் பார்த்தா ம் ம் ரெண்டு வாங்கினோம்.
உசமா
ஐம்பது ரூபா சொன்னாங்க ஒன்று. நாங்கள் அதை வந்து போட்டு பார்க்கவும் இல்லை, என்ன ஏதுன்னு பிரித்து பார்க்கவும் இல்லை, அப்படியே வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா கல்யாணத்துக்கு வேறு போகணுமா, டைம் ஆகிடுமே அப்படி சொ டைம் ஆகிடுமேன்னு சொல்லிட்டு அப்படியே வாங்கிட்டு வந்தோம். பார்த்தா கோலம் சரியாக வரவே மாட்டேங்குது, இழை சரியாக வர ம் அது என்ன மிஸ்டேக் நடந்ததுன்னு சரி.
பாரா உசமா
மாவு போட்டும் வச்சிருக்குது, அழகாக இதில் பூ இருக்கும், ஆனால் வரவே மாட்டேங்குது.
பாரா
அதை இருந்து பொறுமையாக பார்த்து ஒரு பொருளை வாங்கணும். எப்பயுமே நம்ம கூட வர்றாங்க பொறுமையாக இருக்க மாட்டாங்க. கூட வர்றாங்கன்னா யார், இவங்க அப்பா தான்.
அப்பா
அவசரம் அவசரம் அந்த வேலையை மட்டும் முடிக்கணும், இந்த வேலையெல்லாம் ஏன் அது ஏன் வாங்குற இது ஏன் வாங்குறேன்னு ஒரு திட்டிகிட்டே இருந்தாரா. கடைசியில் பார்த்தா சரி வேக வேகமாக வாங்கிட்டு அப்படியே வந்தாச்சு. ஏன்னா அங்கே சென்னையில் கிடைக்கும், இங்கே கோயிலில் தான் கிடைக்கும், ஸ்ரீரங்கத்தில் கிடைக்கும்.
அது
என்னம்மா ஆசையாக இருந்தது பார்த்தோன்னே பாப்பா கோலம் போடுறதுக்கு நல்லா இருக்குமேன்ட்டு வாங்கினா கடைசியில் இப்போ இதை ஏதாவது பண்ணணும், ஆல்ட்ரேஷன் பண்ணி பார்க்கணும்.
மாமு மாமு மா மாமு இது
ம் ஆ மாமி வச்சுருக்கால, எங்கள் எங்கள் தம்பி பொண்டாட்டி வச்சுருந்தா சூப்பராக அழகாக போடுவா.
கையா
அவள் வந்து டி நகரில் வாங்கிட்டு வந்தா. நான் சொன்ன அவள்கிட்ட எனக்கு ரெண்டு வாங்கிட்டு வாடின்னு, அதுக்கப்புறம் அவள் போகவே முடியல, வாங்க முடியல. அதனால தான் ஆசைப்பட்டு நான் இதை வாங்கினேன். கடைசியில் பார்த்தா ம் ரெண்டும் ஒரே அளவு தான், ஆனால் வர மாட்டேங்குது.
பெருசு பெருசு சிறுசு
ம் அது எப்படியோ சரி இருக்கட்டும், பரவாயில்ல, என்ன பண்ணுறது. காலையில் எழுந்தாச்சு, அதில் ரெஸ்ட் எடுத்தது போக காலையில் எழுந்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டா.
ஆ
இன்னைக்கு காலையில் டிஃபன் மட்டும் பண்ணி ரவா சேமியா உப்புமா ம் சேமியா உப்புமா பண்ணியாச்சு.
அம்மா குருவாங்க அந்த போறா
மத்தியானம் வந்து சப்பாத்தியும் ஆலுதமும் பண்ணது. அது எப்படி செய்யறா பார்க்கலாம் வாங்க. ஐ அங்கே பாருங்க, ஸ்டைலில் பாருங்க. போட்டு போச்சா? போச்சு.
எல்லாம்
ம் நம்ம இன்னைக்கு என்ன சமையல் என்ன டிஃபன் சொல்லிட்டு ஆக மத்தியானம் சப்பாத்தி ஆலுதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
சப்பாத்தி. Yes.
S,
Happy yes.
ஹாப்பியாக இருக்கா?
Ah, அம்மாக்கு ஹாப்பியா.
அம்மாவே ஹாப்பி. ம் அப்பா சரி
அப்பா.
அப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆலுதம் பண்ணிடலாம். அதுக்கு வந்து எண்ணெயில் வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டுட்டு காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் நம்ம மசாலா போடுவோம்ல பொடி, அதனால் ஒரு மூணு பச்சை மிளகா வாசனைக்காக. அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம், அது நல்லா அந்த மாதிரி ஸ்லைஸ் மாதிரி பண்ணி போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது எல்லாமே நல்லா வதக்கிக்கிட்டு ரெண்டு வெங்காயத்தை அரைச்சி வச்சுருக்கேன், ரெண்டு தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கு. அது எல்லாத்தையும் போட்டு இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா மசாலாவெல்லாம் வதக்கணும் இந்த எண்ணெயிலேயே. இப்போ ரெண்டு வெங்காயம் அரைச்சதை வந்து போட்டுக்கிட்டு அந்த எண்ணெய் ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது, அது எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். நான் பக்கத்துலேயே வந்து சப்பாத்தி பண்ணிகிட்டே இருக்கேன், ட்ரை சப்பாத்தி தான், ரொம்ப ஆயில் தேவைப்படாது இது.
எல்லாருமே இந்த தோசைக்கல்லை மாற்ற சொல்லி கேட்டு சொல்லிகிட்டே இருந்தீங்க ஆரம்பத்தில். நான் அதை கண்டுக்கவே இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சென்டிமேட்டாக வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சென்னைக்கு போகும்போது எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போகும்போது வாங்கிட்டு வந்தேன். அது ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கும். அதனால் தூக்கி போட மனசு இல்லாமல் அப்படியே வச்சுட்டுருக்கேன். வேறு வாங்கணும், பார்ப்போம். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் போட்டு நல்லா மசாலாலாம் சூப்பராக ஃப்ரை ஆகிட்டுருக்கு பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு சுருண்டு வந்த வதங்கணும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி, கரம் மசாலா, மல்லிப்பொடி ரெண்டு ஸ்பூன், அதே மாதிரி சில்லி பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு நம்ம காரத்தை தந்தாப்புல தான் போட்டுட்டு நம்ம அந்த மசாலா எண்ணெயிலே வதக்கணும். அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா அது கொதிக்கணும். பார்த்திங்கன்னா இதுக்கு ஃபைனலாக வந்து அந்த ஒரு வாசனை கொடுக்கும்ல, அதுக்கு வந்து இந்த கசூரி மெத்தி போட்டுக்கலாம். இது ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஆலு தம். இது ரொம்ப டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இதை. எங்கள் வீட்டில் அடிக்கடி இது பண்ணுறது. இதில் வந்து இந்த குட்டி குட்டி உருளைக்கிழங்கு இருக்குல்ல, அதை அப்படியே முழுசாக போட்டுக்கணும். இதை வந்து வேக வச்ச உடனே நம்ம ஃபோர்க் வச்சு குச்சி நாலு சைடும் ஓட்டை போட்டு வச்சாலும் பரவாயில்ல. இல்லைன்னா நம்ம தோசை கரண்டியை வச்சு நான் அந்த நடுவில் மட்டும் ஒரு கோடு மாதிரி போட்டாலும் பரவாயில்ல, அழகாக மசாலா இறங்கிடும் உள்ளே. அப்போ இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா கொஞ்சம் சுண்டி வரணும். ஒரு கிரேவி பதத்துக்கு வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டா நம்மளுடைய ஆலு தம் ரெடி. பார்க்கவே எவ்வளோ எம்மியாக சூப்பராக இருப்பாருங்க. இது சாதத்தை கூடயும் சாப்பிட்லாம், சப்பாத்தி பூரி கூடயும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னுடைய லஞ்சு முடிஞ்சுது. சப்பாத்தி, சுட சுட ஆலு தம், பச்சை வெங்காயம் கொஞ்சம் வச்சுக்கிட்டா முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.